வேல்ஸ் அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம். கொல்லிமலையில் இருந்து சங்கர் பேசுகின்றேன். தமிழ் மொழியை வளர்ப்போம் என்று சொல்லி தமிழ்ச் சங்கங்களை வைப்பது நல்ல விஷயம்தான். ஆனால் அது சொல் அளவில் மட்டும் இல்லாமல் செயல் அளவில் வந்து பயன்பாட்டுக்கு வர வேண்டும். அதாவது தமிழ் மொழியில் உள்ள அஷ்டமா சித்துக்கள் என்னும் 64 கலைகளும் சித்தர்கள் வகுத்துரைத்த ஆச்சரியம் மிகுந்த ஒரு அபூர்வமாகும். இந்த 64 கலைகளும் ஒவ்வொரு கலைகளும் ஒவ்வொரு பயன்களை மக்களுக்கு கொடுக்கின்றது. அதாவது ஒரு சில கலைகள் ஒரு சாதாரண மனிதனை எப்படி நாட்டினுடைய மன்னனாக்குவது என்பதை பற்றி சொல்லும். அதுல ஒரு சில கலைகள் மன்னனானவன் எப்படி தன்னுடைய நாட்டினுடைய எல்லையை வந்து விரிவுபடுத்துவது என்பதை பற்றியெல்லாம் சொல்லும். அதுல ஒரு சில கலைகள் நாட்டுடைய மன்னன் ஆன பிறகு நாட்டில் உள்ள மக்களுக்கெல்லாம் நோய் வராமலே தடுத்து நிறுத்துவது எப்படி என்பதை பற்றியெல்லாம் சொல்லுது. அந்த கலைகள்ல தான் நாட்டுடைய மன்னன் தன்னுடைய நாட்டுல கோயில்களை கட்டி கோபுரங்களை வச்சு கோபுரத்துல கலசத்தை வச்சு கலசத்துல பஞ்சபக்தர் ஆறாவை வந்து பிரதிஷ்டை பண்ணி கருவறையை மையமாக வச்சு சுழற செய்தார்கள். இதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னா, மேல பிரபஞ்சங்கள்ல இருந்து வரும் பாதக ஆறாவை சாதக ஆறாவை, அதாவது பாதக ஆறாவை தடுத்து நிறுத்தி பாதக ஆறாவை சாதக ஆறாவாக மாற்றி கோயில்களை சுற்றிலும் குடியமர்த்தப்பட்ட மக்களுக்கு நன்மையை வழங்கும் ஆறாவாக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார்கள். இதன் காரணமாக அந்த கோயில்களை சுற்றிலும் குடியமர்த்தப்பட்ட மக்களுக்கு நோய்கள் இன்றி வாழ்வதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலையை அந்த மன்னன் அந்த மக்களுக்கு அமைத்து தந்தார்.
அதனாலதான் கோயில்கள் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று நம்ம முன்னோர்கள் சொன்னார்கள். இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.